அனைவருக்கும் வணக்கம். தேர்வுகள் எப்பொழுது வரும், நம்ம எப்போது பாஸ் பண்ணி வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நேர்மறையான எண்ணம் கொண்ட அனைவருக்குமே என்னுடைய சார்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வெற்றியாளர்கள் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அவங்க கடந்து வந்த பாதைகள்லாம் நினச்சி பார்க்கும்போது நிச்சயம் அவங்க வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எதிர்மறையான விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருந்திருக்கும். அதை வந்து அவங்க வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டது, இல்லை பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கிறது, இதுதான் வந்து அவங்களுடைய வெற்றியின் ரகசியமாக இருந்திருக்கும். நிச்சயம் நீங்களும் அதை போல தான் நினைக்கணும். அது எப்போன்னா ஒரு ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்கிறேன், எக்ஸாம் வருமா வராதா இதுவே நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். அதுவும் ஒரு குழப்ப நிலையில் இருப்பீங்க. அதையும் நீங்கள் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. எப்போ எக்ஸாம் வருதோ எப்படி வருதோ அது நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனால் வரும், எக்ஸாம் வரும். அதுலேருந்தே நீங்கள் கண்டினியூவாக பாசிட்டிவான திங்க் மட்டுமே பண்ணிங்கன்னா நிச்சயம் வெற்றியை வந்து அடைஞ்சிடலாம். அதே போல் அதுக்கு முக்கியமானது உங்களுடைய நட்பு வட்டாரங்களாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் பழகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு முடி பாஸ் பண்ணி வேலைக்கு போகிற வரைக்குமே அந்த மாதிரியான, அதாவது எதிர்மறையான கருத்துக்களை உங்களுக்கு சொல்கிறவங்கள்ட்ட தயவு செய்து தொடர்பை வந்து வச்சுக்காதீங்க அவ்வளோவா. ஏன்னா நீங்கள் படிக்கும்போதே உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும், என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்தது தான். நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது தேவையில்லாத காரணங்களை சொல்லி நம்மளை டீம் வேறு விஷ திசையில் வந்து திசை திருப்ப வந்து நிறைய நபர்கள் இருப்பாங்க. ஆனால் நம்மளை வந்து சரியான திசையில் கொண்டு போகிறதுக்கு ஒரு நபர் கூட இருக்க மாட்டாங்க. அது எல்லாருக்குமே நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஆள் வந்து நானாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், சரிங்களா? உங்களை சரியான திசையில் திசை திருப்பி நீங்கள் எப்படியாச்சும் உங்களை வந்து ஒரு அரசாங்க அதிகாரியாக உருவாக்குறதுக்கு என்னால் முடிந்த ஒரு உதவியை வந்து நான் அவ்வப்போது நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். இப்போ வேலைக்கு போகிறதுல நேர்மறையான சிந்தனை, நேர்மறையான எண்ணம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறது தான் இருக்கேன். ஏன்னா இது என்ன, இப்போ நான் இது சொன்னேன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திங்க் பாசிட்டிவ் அப்படிங்கிற வேர்டு வந்து உங்கள் மனசில் எழுன்னு நினைக்கிறேன். இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டில் பாஸ் பண்ணி நைன்ட்டிக்கு மேலே மார்க் எடுத்து எல்லாமே முடிஞ்சு ஆர்டர் வாங்க போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு பல்வேறு காரணங்களால் என்னால் கிடைக்க கிடைக்க வாய்ப்பு இழந்துட்டேன் நான். அடுத்தது பார்த்திங்கன்னா T N P S C group four and V A O, அதுலேயும் நான் ஓரளவு நல்லா படித்தேன். நூற்றி அறுபத்தி ஏழு கொஷின் வரைக்கும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு அடித்தேன். அப்பயுமே எனக்கு வந்து ஓவரால் மூவாயிரம் ரேங்க் உள்ளே பிடிச்சுமே என்னால் கிடைக்க முடியல. அடுத்தது லேப் அசிஸ்டன்ட் அப்படி தான் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிட்டு நூற்றி பன்னெண்டு மார்க் எடுத்து அதுலேயும் என்னுடைய வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டது. சரிங்களா? எவ்வளோ காரணங்கள் இருந்தது. நான் அதை எப்படி நேர்மறையாக நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, சரி வந்து இது வந்து ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு, கடவுள் வந்து இதை விட பெட்டராக நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக தான் இது எல்லாம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தவறிட்டே போயிட்டுருக்கு. நான் எனக்குள்ளே வகுத்துட்டேன், எனக்கு யாரும் மற்றவங்க யாரும் சொல்ல, மற்றவங்க சொன்னதெல்லாம் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் என்ன பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போகிற எல்லாம் பணம் கொடுத்தானே போகிறாங்க தெரியுதா, நீ எல்லாம் ஒழுங்காக படிக்காத, வேலைக்கு போய் பாரு, சம்பாதிக்கிறத பாரு, வயசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கருத்துக்கள் இப்படி தான் சொன்னாங்க. நான் எப்படி என் மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டேன்னா, இது கிடைக்கலையா, இதை விட பெட்டராக நிச்சயம் ஒன்று கிடைக்கும், இதை விட பெருசாக கிடைக்கும் அப்படின்னு. இது எனக்கு எடுத்த உடனே இந்த எண்ணம் வந்து தோணவே இல்லைங்க, சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு நண்பர் வந்து, என்னுடைய நண்பர், அவர் ஆல்ரெடி ஜாப்பில் இருக்கிறவர், எனக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா என்னுடைய நான் வந்து கொஞ்சம் நல்லா படிப்பேன், அதை வந்து அவருக்கும் தெரியும். அவர் சொன்னது அந்த வச்சு சொன்னார், சார் நீங்கள் இதில் போக முடியலனாலும் பரவாயில்ல, நிச்சயம் உங்களுக்கு இதை விட பெரிய ஜாப்பு நிச்சயம் கிடைக்கும், நீங்கள் ட்ரை கண்டிப்பாக முடியும்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு அந்த ஒரு எண்ணமே என் மனசுக்குள்ளார வந்தது. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வந்தவுடனே நான் என்ன நினச்சேன், சரியா இதெல்லாம் விட நம்ம பிஜிடிஆர்பி படித்து இது எல்லாத்த விட சரி இவ்வளோவுக்கு எல்லாம் வா தவறு தவறு விட்டுட்டு போயிட்டு இருந்தது, நம்ம இதை படித்து பாஸ் பண்ணணும், நம்மளுக்கு கடவுள் வந்து இதுக்கு தான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினச்சிட்டு நான் பிஜிடிஆர்பி படித்தேன், பாஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா, வேலைக்கும் வந்தாச்சு. அப்போ நேர்மறையான சிந்தனை இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறதுக்கு நானும் ஒரு உதாரணம். ஏன்னா நான் வந்து வேறு மாதிரி திங்க் பண்ணிருந்தேன்னா எக்ஸாமுக்கே படிச்சிருக்க மாட்டேன். நிறைய நண்பர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, என்னங்க பாஸ் பண்ணி வேலை கிடைக்கல, ஒரு மார்க்கில் போச்சு, பாயிண்ட் பாயிண்டில் போகுது மார்க்கு, இனிமேலாம் நான் எக்ஸாம் எழுதுகிற ஐடியாவே இல்லை, இனிமே வாழ்க்கையை வெறுத்து போச்சு, நான் இனிமேல் எதுக்கும் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வேணாம். தயவுசெய்து பாசிட்டிவ் திங்க் மட்டுமே பண்ணுங்கள். நேர்மறையான சிந்தனையும் நேர்மறையான எண்ணங்களும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களை உயர்த்தி கொண்டே போயிருக்கும். அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் அதான் சொல்லியிருக்கும்போது இந்த பிஜிடிஆர்பி படிச்சுட்டு இருக்கும்போது கோச்சிங் கிளாஸ் தான் போயிட்டு வந்துட்டு, இன்னும் கோச்சிங் கிளாஸு கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் ஒரு இரண்டு வாரம் இருந்தது. அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கடைக்கு செல்லும்போது அதுவுமே நான் வந்து வீட்டில் அவ்வளோ பேனாக்கள் இருந்தது. நான் இதை வந்து ஒரு எதுக்காக சொல்கிறேன்னா ஒரு மோட்டிவேட்டுக்காக தான் பண்ணுறேன். வீட்டில் வந்து அவ்வளோ பேனா இருந்தது. நான் கணக்கு வந்து சம்மு சால்வ் பண்ணி பார்க்குறதுக்காக மட்டி நோட்டு, அதை சும்மா ரஃப் நோட்டு வாங்கி வச்சு வாங்கி வச்சுருப்பேன் வழக்கமாக. இந்த பேனா எனக்கு அப்படியே எழுதி பார்த்துட்டே இருப்பேன். வீட்டில் சொல்லிட்டு இதுமாதிரி நம்ம பேனா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஏற்கனவே இருக்க பேனா அப்படின்னு சொ சொன்னாங்க. பட் ஆனால் எனக்கு என்னது சரி அது வே ஏதோ ஒரு இதில் நான் வந்து ஆர்வத்தில் நான் பேனா வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போனது தான். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது டேர்னிங்கில் பார்த்தீங்கன்னா நான் லெஃப்ட் சைடில் தான் போயிட்டு இருந்தேன். வரவங்க அங்கேருந்து வரவங்க வந்து இன்னும் மொபைல் அதாவது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே வந்தாங்க. கட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது திடீர்னு வந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நேருக்கு நேர் வந்து மோதணும் பைக்கில். அது கிராமத்துக்குள்ளங்கிறத தொட்டு ரொம்ப அடிபடாத காலு போய் என்னது வக்கு சப்பாக மாட்டிக்கிச்சு. பட் ஆனால் அப்படியே விழுந்ததால் விழுந்த பிறகு நான் எழுந்துச்சு பார்க்குறேன், முடியல, என்னால் எழுந்திரிக்க முடியல, காலை ஊன முடியல. என்னன்னு பார்த்தா கால் வந்து ரை ரைட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா கீழே பாதத்துக்கு மேலே பாத மேலே ஒரு கிழிச்சி ரத்தம் வருது, நடுவுலையும் சென்டராகவும் ரத்தம் வந்துட்டு என்னால் காலை ஊனவே முடியல. அப்படியே அப்படியே உட்காந்துட்டேன். அப்புறம் நண்பர்கள் தான் அழைச்சிட்டு போயிட்டு துணி எடுத்து வச்சு கட்டி போய் ஹாஸ்பிட்டலில் போய் பதினஞ்சு தையல் போட்டாங்க. என்னுடைய காலில் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் பதினஞ்சு தையல் இருக்குது. இது நான் விளையாட்டுக்கு சொல்ல, நான் பிஜிடிஆர்பிக்கு படிச்சுட்டு இருக்கும்போது நடந்த நிகழ்வுகள். அதன் பிறகு நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து வீட்டில் தான் இருந்தேன். என்னால் நடக்க முடியாது, பாத்ரூம் கூட போக முடியாத நிலமையில ஸ்டிக்கு வச்சுட்டு தான் நடந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்கள் அம்மாலாம் சொல்லிட்டு அழுதாங்க தான், இதேமாதிரி என் புள்ள வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சதே, இந்த மாதிரி எக்ஸாம் டைமில் போய் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லும்போது நான் எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் இல்லை எங்கள் நண்பர்கள்லாம் இருக்கும்போது சொன்னேன், கடவுள் வந்து நான் நல்லா இருந்தேன்னா நிச்சயம் எங்கேயாவது வெளியில் போயிட்டு சுற்றிருப்பேன், இல்லை ஏதாவது ஒரு நேரத்தை வீணடிச்சிருப்பேன். ஆனால் கடவுளாக பார்த்து எனக்கு வந்து எனக்கு சரி இது நான் இப்போ வீட்டிலே உட்காந்து படிக்கணுங்கிறதுக்காக ஒருவேளை இப்படி நடந்திருக்கும் இப்படி தான் நான் நினச்சிக்கிட்டேன். பாசிட்டிவாக திங்க் பண்ணேன். எல்லோரும் என்ன இப்போ போய் கூட இப்படி பேசிட்டு, இல்லை இல்லை நிச்சயம் வந்து நான் இது வந்து பாசிட்டிவாக தான் நினைப்பேன். கடவுள் வந்து எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நான் வீட்டிலேயே இருந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இல்லை நல்லா இருந்தால் நான் கண்டிப்பாக எங்கேயாவது சுற்றிருப்பேன், நேரத்தை வீணடிச்சிருப்பேன். இப்போ வந்து நான் வீட்டுக்குள்ளே தான் இருந்தாகணும், வேறு வழி கிடையாது. அதனால் நான் ஃபுல்லாக படிச்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டு நல்லா படித்தேன். நிச்சயம் நான் வந்து ஜென்ரல் கேட்டகரியிலே வேலைக்கு வந்துட்டேன். இது வந்து அதுக்கு தான் நான் உங்களுக்கு பல முறை சொல்கிறது, எல்லா சூழ்நிலையும் எல்லாருக்குமே அப்படி தாங்க இருக்கும். வீட்டில் ஃபேமிலி பிரச்சனை எல்லாமே இருக்க தான் செய்யும். அதுதான் வாழ்க்கையே. நம்ம ஒன்றும் பணக்காரங்களோ இப்படியே இல்லை, நம்ம அப்படியே பணக்காரன் வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் தனியாக கொடுத்துருவாங்க, உனக்கு எல்லாத்தையும் சாப்பாட்லேருந்து எல்லாம் வந்துட்டுருக்கோம். நம்ம எந்த எத்தனை கோச்சிங் கிளாஸ் வேணால் அனுப்புவாங்க. நம்மளால முடியுமா? முடியவே முடியாது. நமக்கு அதை தான் நான் சொல்கிறாங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, நேர்மறையான சிந்தனை மட்டுமே வச்சுருங்க. அந்த நேர்மறையான சிந்தனை வைக்கும்போது எதிர்மறையானது நிறையா வந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு என்ன இருக்கும், ஐயோ இப்போ நம்ம எக்ஸாம் படிச்சுட்டே இருப்பீங்க நல்லா, அந்த எக்ஸாம் வர டைமில் யோசிப்போம், இதில் நம்ம படித்ததெல்லாம் வரலன்னா என்ன பண்ணுறது, இல்லை இப்போ ஃபெயில் ஆகிவிட்டா என்ன பண்ணுறது நம்ம வாழ்க்கை அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினச்சிடாதீங்க. அந்த மாதிரி எண்ணமே இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி எண்ணம் வந்து தயவு செய்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எதை பற்றியும் யோசிக்காத, நேர் நம்மளால் முடியும், பாஸ் பண்ணுறோம் இந்த எக்ஸாமு, அதுக்கான உழைப்பு போடணும். அது நிறைய இன்னொன்று மெயினானு சொல்லிடுறேன், நீங்கள் அந்த எண்ணம் மட்டும் இருந்தால் போதுங்களா? முடியும் நிச்சயம். உழைப்பு இருக்கணும், அதை விட அதிகம் உழைப்பை செலுத்துங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அதை பலன் கிடை கிடைக்கலன்னு எது பலன் எதிர்பார்க்கணும். அதை விட்டுட்டு சும்மா சரி நினச்சிக்கிட்டே இருந்தால் போதும் அந்த எண்ணம் நிச்சயம் முடியாது. அதை மனசில் வச்சுக்கிங்க. நேர்மறையான சிந்தனை மட்டுமே வச்சுக்கிட்டு எந்த விதமே நினச்சிருக்க கூடாது, ஓகேங்களா? எக்ஸாம் முடிக்கிற போகிற எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கும் போதும் நம்மளுக்கு நல்லா முடியும், நம்ம இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுறோம், ஒரு பிளானிங்கோட நீங்கள் போயிருப்பீங்க எக்ஸாமுக்கு, அந்த பிளான் அப்படியே அங்கே நிறைவேற்றுங்க. முடித்த பிறகு வரும்போது திருப்திகரமோட வெளில வாங்க. யார்ட்டையும் உங்கள் கருத்தை வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஈஸியாக இருக்குது, கடினமாக இருக்குது, அதெல்லாம் எதுவுமே சொல்ல வேணாம். வீட்டுக்கு வந்த பிறகு இந்த மன கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அதன் பிறகு ஆன்சர் கீ இதை மாதிரி எது வந்தாலும் ஒரு நம் அப்பயும் நம்பிக்கை வைங்க, நம்மளுக்கு வேலை கிடச்சிரும்.
சரிங்களா? அதை போல் இத்தனை ரேங்கு கிடையாது, இந்த இத்தனை மார்க் கட் ஆஃப் வரும், அத்தனை மார்க் கட் ஆஃப் வரும், அது இருந்தாலும் உங்களுக்குள்ளே நீங்கள் நம்பிக்கை வச்சுக்கிங்க, எனக்கு கிடச்சிரும்ப்பா, எந்த சீட்டோ எனக்கு ஒரு சீட்டு உண்டு அப்படின்னு நேர்மறையாகவே கடைசி வரைக்கும் இருந்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் வந்து வெற்றியாளராக ஆகுவீங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதனால் எல்லாருமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். எல்லா விஷயத்துக்குமே பாசிட்டிவ் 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 மட்டுமே திங்க் பண்ணுங்கள். நெகட்டிவ் கமெண்ட்ஸை வந்து ஒமிட் பண்ணுங்கள். இது எனக்கும் நான் சேர்த்தே சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.